தமிழக அரசியலில் கவனம் ஈர்க்கும் வகையில் நடிகர் விஜய் தொடங்கிய Tamilaga Vettri Kazhagam தற்போது ஒரு AI வீடியோவை வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அந்த வீடியோவில் திமுக நிறுவனர் மற்றும் முன்னாள் முதல்வர் அண்ணாதுரை அவர்களின் குரலும் உருவமும் AI technology மூலம் மீண்டும் உருவாக்கப்பட்டுள்ளது. வீடியோவில் அண்ணா, இன்றைய அரசியல் திசை தவறிவிட்டது, மாற்றம் அவசியம் என்று கூறுவதாகவும், இளைஞர்களை முன்னிலைப்படுத்தும் தலைமையே காலத்தின் தேவை என விஜய்க்கு ஆதரவு அளிப்பது போலவும் காட்டப்படுகிறது. இந்த வீடியோ வெளியானவுடன் சமூக வலைதளங்களில் வைரலாகி பல்வேறு எதிர்வினைகளை ஏற்படுத்தியுள்ளது.
மக்களின் உணர்வுமிக்க தம்பிகளின் பேராதரவை பெற்று தமிழ் மாநிலத்தின் முதல்வர் நாற்காலியை சாமானியன் அலங்கரித்தான் என்ற சாதனையை தொடங்கி வைத்த இந்த அண்ணாதுரை அன்று தலைமை தாங்க தம்பிகளை அழைத்தேன். இன்று தம்பி விஜய் உன்னை அழைக்கிறேன். தம்பி வா, தலைமை தாங்க வா. தந்தை பெரியாரை கொள்கை தலைவராக அடையாளம் காட்டிய போதே தம்பி உன் சமத்துவ அரசியலை சரியான பாதை என புரிந்து கொண்டேன். மக்களின் மனக்குமுறலை முன்வைத்து எழுதி கொடுத்த முழக்கங்களும் நான் நடத்திய மாநாட்டு தீர்மானங்களையும் எடுத்துக்கொண்டு மக்களிடம் சென்றேன், மக்களிடம் வாழ்ந்தேன், மக்களிடம் கற்றுக்கொண்டேன், மக்களை நேசித்தேன். மக்களுக்கான சேவை செய்ய மக்களே வாய்ப்பை தந்தார்கள். 1967 நிகழ்ந்த அந்த ஆட்சி மாற்றம் என் வழியில் கட்சியை மக்களிடம் நோக்கி வழிநடத்தும் முன்னால் 2026 நிச்சயம் நடக்கும். ஒன்றிய ஆட்சியாளர்கள் இந்தியை திணிக்க முயன்றார்கள், எதிர்த்தேன். மக்கள் என்னையே நம்பினார்கள். என் பெயரையும் படத்தையும் வைத்து ஆட்சியை தொடர்ந்தவர்கள் தமிழ் மாநிலம் முன்னேற உழைப்பார்கள் என்றால் தன் மகன்கள் முன்னேற உழைத்துக் கொண்டார்கள். ஒன்றியத்து ஆதிக்க திணிப்பையும் அவர்களுடன் மறைமுக நட்பை நன்றாக தொடரும் கபடதாரிகளின் முகத்திரையையும் ஒருங்கே கிள்ளித்தெறிந்த உன் அரசியல் அதிரடி என் நெஞ்சத்தில் உறுத்திய முல்லை அகற்றிவிட்டது தம்பி. உழைப்பவனின் பசி உணர்ந்ததால் ஒருபடி அரிசி 1 ரூபாய்க்கு தந்தேன். எனக்கு பின்னால் வந்தவர்கள் அதனை இலவசமாக்கினாலும் சாராய கடைகளை அரசுடைமையாக்கி கஜானாவுக்கே ஏழைகளின் வீட்டு அரிசியை வேறு வழியில் பறித்துக் கொண்டார்கள். நீ உழைப்பால் உயர்ந்தவன் தம்பி. உழைக்கும் மக்களின் பசியும் தேவையும் உனக்குத்தான் தெரியும். அதனால்தான் அழைக்கிறேன் உன்னை. தம்பி வா, தலைமை தாங்க வா. தமிழ்நாட்டின் ஆட்சி பொறுப்பை ஏற்றபோது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் தங்களுக்கு தாங்களே நம்பிக்கை உள்ளவர்களாக நடந்து கொண்டால் மட்டும் போதாது, தேர்ந்தெடுத்த மக்களுக்கும் நம்பிக்கைக்குரியவர்களாக நடந்து கொள்ள வேண்டும் என்று உறுதிமொழி எடுத்தேன், எடுக்கவும் சொன்னேன்.
ஆதரவு தரப்பில் இது தமிழ்நாட்டில் அரசியல் பிரச்சாரத்துக்கான புதிய பரிமாணம் என்று பாராட்டுகின்றனர். புதுமையான அரசியல் முயற்சி என சிலர் குறிப்பிடுகின்றனர். எதிர்ப்பு தரப்பில் வரலாற்று தலைவர்களின் குரல், முகம், வார்த்தைகளை AI மூலம் அரசியலில் பயன்படுத்துவது ஒழுக்கமா என கேள்வி எழுப்புகின்றனர். திமுக ஆதரவாளர்கள் அண்ணாதுரையின் பெயரை தவறாக பயன்படுத்துகிறார்கள் என கடுமையாக விமர்சிக்கின்றனர். அரசியல் வல்லுநர்கள் கருத்து, இது தேர்தல் காலத்துக்கு முன்னரே பிரச்சார உச்சக்கட்டத்தை உருவாக்கும்.
ஒருபுறம் விஜய்க்கு மக்கள் கவனத்தை அதிகப்படுத்தும், மறுபுறம் கடும் விவாதத்தையும் உருவாக்கும். AI அரசியல் என்பது எதிர்காலத்தில் தமிழக தேர்தல்களின் முகவரியை மாற்றக்கூடிய ஒன்று என்கிறார்கள். தற்போது இந்த வீடியோ தமிழக அரசியல் சூழ்நிலைக்கு புதிய ட்ரெண்ட் செட்டராக மாறியுள்ளது.